கனடாவில் செல்பி புகைப்படம் ஒன்றை எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்ட நபருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் நோயாளி ஒருவரை அனுமதியின்றி செல்ஃபி எடுத்து வெளியிட்டமை குற்றமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒன்டாரியோவில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஆண்ட்ரே லீராக்ஸ் என்பவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் வைத்தியசாலைக்குள் நுழைந்த 35 வயதான போலாக் எனும் நபர் அவரை செல்ஃபி படம் எடுத்துள்ளார். அதனை சமூக வலைதளத்தில் வெளியிட்ட நிலையில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் நோயாளியின் மகள் அதனை பார்வையிட்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். இந்த நிலையில் அது தொடர்பில் முறைப்பாடு செய்துள்ளார். இதற்கமைய கைது செய்யப்பட்ட போலாக் எனும் நபருக்கு 2 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவர் 3 ஆண்டுகள் அதிகாரிகளின் கண்காணிப்பில் இருக்க உத்தரவிடப்பட்டுள்ளதுடன் 12 மாதங்களுக்கு சமூக ஊடகங்களை பயன்படுத்தவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. தனது தந்தையை அனுமதியின்றி செல்ஃபி எடுத்த நபருக்கு வழங்கப்பட்ட தண்டனை குறித்து முறைப்பாடு செய்த நோயாளியின் மகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார்.